Subhanallah.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒருமுறை ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் இடையே ஏதோ ஒரு விடயத்தில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இருவரும் பேசிக்கொள்ளாமல் இருப்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்தி வருகிறது. இந்த செய்தியை கேட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முகம் மாற்றமடைந்து விடுகிறது. அந்த நிமிடமே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது அன்பு மகளை சந்தித்து வர எழுந்து செல்கிறார்கள். போகின்ற வழி நெடுகிலும் கலங்கிய மனதுடனும் கவலை தோய்ந்த முகத்துடனுமே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காணப்பட்டார்கள். தனது அன்பு மகளை சந்தித்து இருவருக்கும் இடையே சமரசம் செய்துவிட்டு திரும்பிய பிறகுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முகமும் மனதும் வளமைக்கு திரும்புகிறது. இதனை அவதானித்துக் கொண்டிருந்த சஹாபாக்கள் சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது அன்பு மகளை சந்திப்பதற்கு முன் ஒரு மனிதராகவும் அவருடைய வீட்டிலிருந்து திரும்பி வரும்போது இன்னும் ஒரு மனிதராகவும் திரும்பி வந்தார் என்பதாக குறிப்பிடுகிறார்கள். இன்னும் ஒரு முறை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபூ ஜஹலுடைய மகளை திருமணம் செய்து கொள்ள விருப்பம் கொள்கிறார்கள். இதனை அறிந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தனது அன்பு தந்தையிடத்தில் சோகமான முகத்துடன் வருகிறார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் சோகமான முகத்தை பார்த்துவிட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாங்கிக் கொள்ள முடியாமல் காரணம் கேட்கிறார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், எனது கணவர் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபூ ஜஹலுடைய மகளை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறார் என்ற விடயத்தை சொன்னவுடன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முகம் மாற்றமடைந்து விடுகிறது. அந்த நிமிடமே மஸ்ஜிதை நோக்கி விரைந்து வந்து சஹாபாக்களுக்கு முன்னால் நின்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், எனது அன்பு மகள் ஃபாத்திமா என் இதயத்தின் ஒரு பகுதியாவார். அவரை யார் காயப்படுத்துகிறார்களோ அவர் என்னையும் காயப்படுத்தியவர் போலாவார். அல்லாஹ்வின் நேசத்திற்குரிய ஒரு அடியாரின் மகளும் அல்லாஹு தஆலாவின் எதிரியின் மகளும் எப்படி ஒரே நபருக்கு மனைவிகளாக இருக்க முடியும்? இந்த உரையை கேட்டுக்கொண்டிருந்த அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபூ ஜஹலுடைய மகளையும் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற தமது எண்ணத்தை அந்த நிமிடமே மாற்றிக்கொள்கிறார்கள். தம்மால் காயமடைந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் உள்ளத்தை மகிழ்விப்பதற்காக அடிக்கடி மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது அருமை மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் கரத்தை பிடித்தவர்களாக வீட்டிலிருந்து வெளியேறி வந்தார்கள். தமக்கு முன்னால் நின்று கொண்டிருந்தவர்களை பார்த்து சொன்னார்கள், இவர்தான் முஹம்மதின் மகள் ஃபாத்திமா.
இவர் எனது உள்ளத்தில் ஒரு பகுதியாவார். எனவே எவர் ஃபாத்திமாவை நோவினை செய்கிறாரோ அவர் என்னை நோவினை செய்தவராவார். எவர் என்னை நோவினை செய்கிறாரோ அவர் அல்லாஹு தஆலாவை நோவினை செய்தவர் போன்றாவார் என்பதாக அந்த மக்களுக்கு முன்னால் அறிவிப்பு செய்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினால் அதிகமாக நேசிக்கப்பட்ட பெண்மணி இந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்காவது பிரயாணம் செல்ல நாடினால் இறுதியாக பார்க்கும் முகம் இந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய முகம். பிரயாணத்திலிருந்து திரும்பி வந்ததும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதன் முதலாக பார்க்க ஆசைப்படுகின்ற முகமும் இந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் முகத்தைத்தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மரணத்திற்கு பிறகு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தனது அன்பு தந்தையின் பிரிவை நினைத்து அனுதினமும் அழுது கொண்டே இருந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மரணத்திற்கு பிறகு நபி அவர்களின் குடும்பத்திலிருந்து மரணித்த முதலாவது பெண்மணியும் இந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள்தான்.